சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம்

புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உதவி வழங்கியவர் திருமதி ரஞ்சனா பிறந்த இடம் தீவு வாழும் இடம் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுபிஸ் ரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வழங்கி நிற்கிறது மக்களின் துயர் தேசத்து தமிழ் மக்களே தமிழ் ஈழ மக்களின் புயற்போக்கிடும் பெயர் தேசத்து தமிழ் மக்களே புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்த உங்கள் பொன்னான உதவினை மறக்கலாகுமோ ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நீங்கள் ரத்தம் சிந்தி